வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பிளாக்கி மில்க் சாப்பிட்றத பாருங்கள். வாங்க, எவ்வளோ பசியில் இருந்திருக்கேன்னு பாருங்கள். நைட்டு பூரா பால் குடிக்காம பண்ணி ஒரே பசி. பிளாக்கி பசியாக இருந்தியா? பால் சாப்பிட்டோன்னே பாருங்கள், ஒரே டான்ஸு தான். சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இனி பாருங்கள் இவங்க ஆட்டத்தை. ஏரியாவில் இவங்க ஆட்டம்தான். பிளாக்கி தட்டு இருக்கட்டும், தட்டையும் சேர்த்து சாப்பிட்றாத. ஏய், தட்டுக்குள்ளே போடக்கூடாது. தட்டையும் சேர்த்து சாப்பிட்ரும் போலக்கே. கிளம்பிட்டீங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு. Final touch. தட்டுக்குள்ளே காலை வைக்கிறது என்ன பழக்கம் பிளாக்கி? தட்டையும் சேர்த்து சாப்பிட்ருமோ? பிளாக்கி, எத்தனை நிமிஷமாக நீ டீ குடிச்சிக்கிட்டு இருக்க? மில்க்கு என்ன ஒரே போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க? எங்கே கிளம்பிட்டேன்? அவ்வளோதான், முடிச்சிட்டிங்களா? வா வா, போதும் போதும், வா. Final touch. Blackie.
கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? ஓய், பார்த்தீங்களா? ஏரியாவில் உங்கள் ஆட்டந்தேன். என்ன பால் சாப்பிட்டோன்னே ஹாப்பி ஆயிட்டியா? ஹாப்பி பிளாக்கி, பிளாக்கி ஹாப்பி ஆகிட்டாங்க. எங்கள் பிளாக்கிக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை.